இந்த காலை வேளை ஆராதனையிலே கர்த்தருடைய ஆவியானவர் அவருடைய நடத்தும்படியாக நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 5வது வசனம். கிபியோனில கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி, சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். பிரியமான தேவனுடைய ஜனமே, நம்முடைய விருப்பத்தையும் செய்க நிறைவேற்றுகிற தேவனாய் கர்த்தர் இந்த காலை வேளையிலே கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார். விருப்பத்தையும் செய்ய நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஒரு விருப்பம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு விருப்பம் இருக்கலாம். தேவன் விரும்புகிறபடி நமக்கு செய்தால் நலமாய் இருக்கும் என்பது எல்லாருடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு கூக்குரல். நான் விரும்பினது கிடைத்தால் நலமாய் இருக்கும். ஆனால் கர்த்தருக்கு தெரியும் எது உங்களுக்கு அருள வேண்டும், எது உங்களுக்கு அருளக்கூடாது என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். சில சமயத்தில் நம்முடைய விருப்பங்கள் தேவ திட்டத்துக்கு விரோதமாய் காணப்படும், தேவனுடைய எதிர்பார்ப்புக்கு நேர் எதிர்மறையாக காணப்படும். அது நம்முடைய விருப்பமாக இருக்கும். அது இன்றைய நாட்களின் விருப்பமாக இருக்குமே தவிர வரும் நாட்களில் அது மிகப்பெரிய ஒரு தொந்தரவாய் காணப்படும். இந்த இடத்துல உறவுகளை குறித்து, உறவுகளை உண்டாக்குகிறதுல குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். எதனால, எதிலெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறது. இந்த நாளில் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நாம் வந்திருக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இந்த பிரச்சனைகள் எதனால் வருகிறது, எங்கு ஆரம்பித்தது இந்த பிரச்சனை என்பதை அறியாமலே நாம் இதை தீர்த்து கொள்ள வருகிறது நம்முடைய முட்டாள்தனமாக இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, அதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எங்கு பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொண்டால் மட்டும்தான் நம்மால் இந்த காரியங்களிலிருந்து நம்ம ஜெயம் எடுக்க முடியும். நீங்கள் தகாதபடி விண்ணப்பம் பண்ணுகிறதுனால உங்களுக்கு காரியம் சித்திக்கிறது இல்லை. நீங்கள் தகாதபடி உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதுனால உங்களுக்கு காரியம் சித்திக்கிறது இல்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். எதனால காரியம் சித்திக்கிறது இல்லை? நம்ம தகாதபடி விண்ணப்பம் பண்ணுகிறபடினால. நீங்கள் இச்சித்தோம், யாக்கோபு 4வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் நிச்சயங்களை நிறைவேறும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடினால பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க. அதனால்தான் விண்ணப்பம் சிலது கேட்காமல் போகிறது. நியாயமான விண்ணப்பங்களாக இருக்கும், நேர்மையான விண்ணப்பங்களாக இருக்கும். அந்த விண்ணப்பம் கிடைத்த பிறகு நம்முடைய ஸ்தானம் எப்படி இருக்கிறது? தேவ பிள்ளையாய் நம்ம அடையாளம் இருக்கிறதா? புது சிருஷ்டியாய் நம்ம அடையாளம் இருக்கிறதா? அல்லது நம்ம அடையாளத்தில் பிரச்சனைகள் வந்து விடுகிறதா? ஆதியாகம புஸ்தகம் 16 அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், நன்றாய் போய் கொன்ற ஒரு குடும்பத்தில் சாராளுடைய ஒரு மிகப்பெரிய மனபாரம் நீங்கியதாக ஒரு காரியம். என்ன மனபாரம்? எப்படியோ என்னுடைய வம்சத்திலேயோ தூக்கி கொஞ்சி மகிழ ஒரு குழந்தை வேணும்.
அதற்கு நான் என்ன செய்கிறேன், எனக்கு அடிமை பெண்ணாய் இருந்து அடக்க ஒடுக்கமாய் இருக்கிற ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அந்த பெண் பெயர் தான் ஆகார். அவளை மறுமனையாட்டியாய் புருஷனுடைய மடியில ஒப்பு கொடுக்கிறான். நட்புகள் அறிமுகங்கள் உறவாக்குகிற பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது பணிவிடை பெண்ணாய் இருக்கிற வரை பரவாயில்லை, அது நட்பாக அறிமுகத்தில் இருக்கிற வரை, சபை விசுவாசியா இருக்கிற வரைக்கும் பரவாயில்லை. தீர்க்க தரிசனமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஊடகத்தில் கேட்கிற தேவனுடைய ஜனமே, சில சமயத்தில் நட்புகளும் அறிமுகங்களும் உறவாக்கி கொள்ளுகிற பொழுது அந்த இடத்திலே நாம் அது முழுக்க முழுக்க நம்முடைய இருதயத்தின் விருப்பமாய் இருக்கும் என்று சொன்னால் அந்த இடத்துல அது முள்ளாகவே காணப்பட்டுவிடும். சாராளுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அவலட்சணத்தையும் அவமானத்தையும் கொண்டு வந்தது இந்த ஆகார் தான். அதுவரை பணிந்து குனிந்து பணிவிடை செய்து கொண்டிருந்த அந்த பணிவிடை பெண் எப்பொழுது அவள் ஆகாருடைய பார்வைக்கு சாராள் ஒரு அற்பமான ஒரு பிறவியாய் காணப்படுகிறாள். இப்படியெல்லாம் ஜென்மம் இருக்கிறது, இதெல்லாம் உயிரை போட்டுக்கொண்டு உலகத்தில் இருக்கிறது, இதற்கு வெக்கம் இல்லையா, இதற்கு துக்கம் இல்லையா, இதுவும் ஒரு பெண்மணியாய் பூமியில உலாவி வருகிறது என்பதை போல அவளுடைய பார்வை இருக்கிறது. அதை பார்க்கிற பார்வையிலே கண்டுபிடித்து விடுவாங்க இல்லையா பெண்கள். ஒரு மனுஷனுடைய பார்வையத்தை சொல்லிவிடலாம், அதில் கை தேர்ந்தவர்கள் தான் பெண்கள். அவன் தீர்க்கதரிசியா, அவன் கள்ள தீர்க்கதரிசியா, அவன் உண்மையில உத்தமனா, உண்மை உள்ளவனா, அவன் பார்வையில் எவ்வளவு பிரகாசம் இருக்கிறது, பரிசுத்தம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, உத்தமம் இருக்கிறது என்பதெல்லாம் பெண்கள் கண்டுபிடித்து விடுவாங்க. ஒரு பெண்ணுடைய பார்வை எப்படி என்றும் ஒரு பெண் கண்டுபிடித்து விடுவா, ஒரு ஆணுடைய பார்வை எப்படி என்றும் பெண் கண்டுபிடித்து விடுவா. அது பெண்களுக்கு இயற்கையில கர்த்தரால் அருளப்பட்ட ஒரு கிருபை ஈவு, இதுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா சொல்லப்படுகிற காரியம், இவள் அற்பமாய் பார்க்கிறது. எல்லாருமே தாய் என்ற ஒரு ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறாங்க. ஆனா இவ மட்டும் தாய்மையே இல்லாத இவளை போய் தாய் என்று சொல்லுகிறாளே என்ற ஒரு அற்பமாய் பார்க்க ஆரம்பிக்கிறாள். அந்த நேரத்தில் இவள் கருத்தரித்து விடுகிறாள். நாள் அடைய அடைய அந்த கரு உருவாவ உருவாவ சாராளுடைய கனவீனம் அதிகரித்து கொண்டே போகிறது. தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட உறவு சொல்லுகிறேன். ஆரம்பத்திலே அது நம்முடைய மன கணக்குகளுக்கெல்லாம் ஒத்து வருகிறதா இருக்கும். போக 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 பார்க்கிற பொழுது அது கடைசியில் நமக்கு ஏன் நான் இதை தேர்ந்தெடுத்தோம் என்பதை போல காணப்பட்டுவிடும். தேவனால் அனுமதிக்கப்பட்ட உறவிற்கும் மனுஷர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க உறவிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எப்படி என்றால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உறவு எல்லா பாடுகளிலும் உங்களோடு கூட இருக்கும்.
அது அந்த பாடுகளையோ பலவீனங்களையோ தன் வசப்படுத்தி கொண்டு ஓங்கிய போயத்தை எடுக்காது. அடுத்தது பார்க்கிற பார்வையில் அற்பமாக இருக்காது. நம்மை போல பாடுள்ள மனுஷன்தான் எலியா என்ற வசனத்தை படி பாடுள்ள மனுஷன்தான். அவன் ஜெபிக்கிறான். 3 ஆண்டுகள் மழை பெய்யாது இருக்கிறது. அவன் ஜெபிக்கிறான். மறுபடியும் கர்த்தர் வானத்தை திறந்து பெய்ய பண்ணுகிறார் அல்லவா? தேவன் அப்படித்தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துகிறார், தாழ்த்துகிறார். யாக்கோபு 5:17 வாசிக்கிறோம். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தோம், மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருஷம் 6 மாதமும் பூமியில் மேல் மழை பெய்யவில்லை. மறுபடியும் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது வானம் மழை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது. இதற்கெல்லாம் செய்கிற பொழுது அருமையா இந்த யாக்கோபு எழுதுகிறார் நிருபத்தில், நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தோம், நம்ம போலத்தான் அவன் இப்படிதான் இருக்கும். இதோ நம்மள மாதிரி தான், நம்ம ஒன்றும் பெரிய உயர் ரக சிருஷ்டி அல்ல, புது சிருஷ்டி தான். ஆனால் எந்த விதத்திலும் மற்ற காட்டிலாம் மேன்மையானவன் அல்ல. அந்த ஒரு சுபாவ கலையில் தேவனால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் அல்லது ஒரு உறவு இருக்கும். இது எப்படி இருக்கிறது என்றால், புதுசாக பார்த்துடணும், இது எல்லாமே தலைக்கால் புரியல. அற்பமான ஆரம்பத்தை அசட்டை செய்வாங்க சில பேர். சில பேர் சம்பூர்ணத்தையே பார்த்து கொண்டு அற்பமானவைகளை ஈனமாக பார்ப்பாங்க சில பேர். சில பேர் எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமலே நலமானதை அவர்களுக்கு இருந்தாலும் அதை அற்பமாகவே பார்ப்பாங்க. இப்படியாக மனுஷனுடைய பார்வைகளெல்லாம் வித்தியாசமாக போகிறது. யாரையும் நம்ம படிப்பு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாது. நாம் தான் சரியாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். தேர்ந்தெடுக்க முடியாவிட்டால் கர்த்தரை சார்ந்து வாழணும். கர்த்தரை சார்ந்து வாழ்வதென்றால் தேவனே நீரே எமக்கு எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் நன்மையானதே கர்த்தர் எனக்கு தருவார். கர்த்தருடைய வழியில நான் அதை பெற்றுக்கொள்ளுவேன். ஏன்? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தால் அல்ல, அவருடைய ஆவியினால் ஆகும். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாக இராது. மற்றவங்க தகுதியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தகுதியை நம்ம பார்த்து கொள்ளணும். இது நமக்கு பொருந்துமா பொருந்தாதா, இது நமக்கு காரிய சித்தி உண்டாக்குமா உண்டாக்காதா, இதற்கு பிறகு விண்ணப்பம் பண்ணி பெற்றுக்கொண்ட பிறகு நாம தாக்கு பிடிப்போமா, இதெல்லாம் கொடுக்கிற இடம்தான் தேவ சமூகம். இந்த ஞானத்தை தருகிற இடம்தான் தேவ சமூகம். எதற்கு இதை நான் சொல்லுகிறேன் என்றால், விரும்புகிறது, விருப்பம், எதையெல்லாம் விரும்புகிறோம், விரும்பக்கூடாத காரியங்க. தேவன் சொல்லியிருக்கிற உனக்கு ஒரு குழந்தை தருவேன்னு, உனக்கு ஒரு வித்து உண்டாகும்னு, அதற்கு நடுவில் தேவன் சொல்லி எல்லாம் கலை மாக்கும் எல்லாம் மாறி போய் விட்டது. வாழ்க்கையில எல்லாமே கரை புரண்டு ஓடி விட்டது. கல் தோன்றா முன் தோன்றிய காலத்தில் பேசின வார்த்தை அது. அந்த காலத்தில் சொன்னது. எனக்கு பருவம் உருவம் எல்லாம் மாறி இப்பொழுது வழிபாடுகளாக நின்று நான் இப்போ கிழவியாகி விட்டேன். இன்னும் தேவன் தேவன் என்று சொல்லிக் கொள்ளிருப்பானே. நான் சொல்லுகிறேன் மறுபடியும், நீங்கள் வாக்கு தத்தத்தை தீர்க்க தரிசனம் மறந்து போனாலும் கர்த்தர் அதை ஞாபகத்தில் வைத்திருக்கிறார். தீர்க்க தரிசன வார்த்தைக்கு மீறி ஒரு காரணம், ஒரு காரியம் செய்ய போகிற பொழுது தேவனுடைய வழித்தடத்தில் இதுதான் என்று தெரிந்த பிறகும் ஒரு காரியத்தை மாம்சம் செய்ய தூண்டப்படுகிற பொழுது உங்கள் நிலை எப்படி இருக்குது என்பதுதான் உங்களுடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய முழு இடமும் அங்கே தான் அமர்ந்திருக்கிறது. நீ தேவனை தேடி வருகிறதும், தேவனுக்காக கொடுக்கிறதும், துதிக்கிறதும், உபவாசிக்கிறதும் எல்லாம் தேவ சித்தத்தின் மையத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் காரியம். இது ரெண்டு பகுதிகள் என்று நம்ம பேச போகிறோம், தியானிக்க போகிறோம். ஆனால் முதல் பகுதியில் விருப்பம். உங்கள் விருப்பம் என்ன? உங்கள் விருப்பம் என்ன? எத்தனையோ பேர், எத்தனையோ தாய்மார்கள், தாவீதினுடைய மறுமனையாட்டிகள் எத்தனையோ பேர்கள் தம் பிள்ளைகளுக்காக தாய்மார்கள் ஜெபித்திருக்கலாம். ஆண்டவரே சிங்காசனம் தாரும். நேர சிங்காசனம் தான், வேற எதுவுமே இல்லை. ராஜ்யபாரம் தாரும், ஊழியத்தை தாரும், ஜனங்களை தாரும். ஆனால் பெற்றுக்கொண்ட பிறகு எப்படி இருக்கிறது வாழ்க்கை?